அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர்கள் உதயகாவியா,
வேகா கலியன்.
வகுப்பு 5,
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம்.
8 AMP தொகுதிகளை குறைக்க ஒன்றிய அரசு திட்டம். மார்ச் 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம். தொகுதி சீரமைப்பு பற்றி விவாதம். அமைச்சரவை கூட்டத்துக்கு பின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. சென்னை தலைமை செயலகத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நேற்று 19வது அரசவை கூட்டம் நடந்தது. இதில் அமைச்சர் துரைமுருகன், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள், தலைமை செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்களின் போராட்டத்தால் நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி கலெக்டர் அலுவலகம் வெறிச்சோடியது. பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் அமல்படுத்துவது, ஆசிரியர்களுக்கு ஒன்றிய அரசிற்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தென்காசி, தூத்துக்குடி கலெக்டர் அலுவலகம் முன் ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பினர் நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நன்றி.
நன்றி.